நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளுடைய சேனலில் எல்ஐசியினுடைய புதிய திட்டம் ஜீவன் உத்சவ் அப்படிங்கிற திட்டத்தினுடைய முழு விவரங்களை பார்க்கலாம். இந்த திட்டமானது பல்வேறு விதமான சிறப்பம்சங்களை கொண்டது. அதில் முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா கேரண்டீட் அடிஷன் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதாவது மற்ற திட்டங்களில் வந்து போனஸ் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. போனஸை பொறுத்தளவில் எல்ஐசியினுடைய லாபத்தை பொறுத்து, வருடா வருடம் கிடைக்கக்கூடிய லாபத்தை பொறுத்து அந்த போனஸ் ரேட்டு வந்து மாறுபடும். ஆனால் இதில் வந்து கேரண்டீடாக 40 ரூபாய் வந்து ஒரு 1000க்கு 40 ரூபா வந்து ஃபிக்ஸ் பண்ணி கேரண்டீடாக கொடுக்குறாங்க. ப்ரீமியம் செலுத்தக்கூடிய காலத்தில் ப்ரீமியம் செலுத்தி காத்திருப்பு காலம் முடிந்த பிறகு மணி பேக் ஆப்ஷனும் இந்த பிளானில் கொடுக்குறாங்க. அது வந்து 10% நம்ம என்ன காப்பீடு எடுக்கிறோமோ அதுக்கு வந்து 10%. உதாரணமாக 10 லட்ச ரூபாய் பாலிசி எடுத்தோம் அப்படின்னா வருஷா வருஷம் 1 லட்ச ரூபாய் நம்ம இந்த காத்திருப்பு காலம் முடிந்த பிறகு வரும். இந்த 1 லட்ச ரூபாய் 10% அந்த காத்திருப்பு காலம் கழித்து வரக்கூடிய மணி பேக் வந்து நமக்கு வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷனும் இந்த பிளானில் ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு பணம் வேண்டாம், நான் எல்ஐசிலே வந்து மறுமுதலீடு ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலிசிதாரர்களுக்கு வந்து 5.5% வந்து கேரண்டீட். இந்த பாலிசி காலம் முழுவதுக்குமே வந்து கேரண்டீடாக கொடுக்குறாங்க. இந்த அக்குமுலேட்டட் அமௌண்ட்டு, குமுலேட்டிவ் அமௌண்ட்டை வந்து இதில் வந்து வட்டிக்கு வட்டி 5.5%ங்கிறது வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, காம்பவுண்டட் இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுக்குறாங்க. ஒருவேளை நமக்கு வந்து பணம் தேவை அப்படின்னா எப்பொழுது வேண்டுமானாலும் என்ன பேலன்ஸ் இருக்கோ அதில் 75% வந்து நம்ம வந்து விட்ரா பண்ணிக்கிட முடியும். இந்த மாதிரி லிக்விடிட்டி ஆப்ஷனும் இந்த பிளானில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து காப்பீடை பொறுத்தவரை இறந்தால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிற பார்க்கும்போது நாம் செலுத்தக்கூடிய ஆண்டு பிரீமியத்தினுடைய 7 மடங்கு அல்லது மொத்த பிரீமியத்தினுடைய 105% அல்லது பேசிக் சம் அஷூர்டு என்ன காப்பீடு எடுக்கிறோமோ அந்த இது, இந்த மூன்றில் எது அதிகமோ அந்த தொகையை காப்பீடாக கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் முதல் 1 வயது குழந்தைகள், இப்போ ஜஸ்ட் பார்ன் பேபி, இப்போ பிறந்த குழந்தைகள்லேருந்து 90 வயது நாட்கள் முடிவடைந்த குழந்தைகள்லேருந்து 65 வயதை எட்டிய நபர் வரைக்கும் இந்த பாலிசியை வந்து எடுக்கலாம். அதே மாதிரி குறைந்தபட்சம் பிரீமியம் செலுத்தக்கூடிய காலம் வந்து 5 ஆண்டுகள் நம்ம வந்து இதில் எடுத்துக்கணும். பிரீமியம் வந்து காத்திருப்பு காலம் இருக்குது. அதாவது இப்போ 5 ஆண்டுகள் நம்ம பாலிசி பிரீமியம் செலுத்தணும் அப்படின்னா கூடுதலாக ஒரு 6 ஆண்டுகள் எந்த பிரீமியம் செலுத்த தேவையில்லை. அதுக்கப்புறம் தான் மணி பேக் பிளான் வந்து ஸ்டார்ட் ஆகும். இது மாதிரி பல்வேறு விதமான சிறப்பம்சங்கள் கொண்ட இந்த பாலிசியில் கூடுதலாக நம்ம வந்து ரைடர் பெனிஃபிட்ஸும் வந்து எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் நம்ம செலுத்தினால ரைடர் பெனிஃபிட்டாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சிடென்ட் பெனிஃபிட்டாலும் சரி, டேம் ரைடர் பெனிஃபிட்னாலும் சரி, கிரிட்டிக்கல் இல்னஸ் ரைடர், அதாவது கூடுதல் நம்ம ப்ரீமியம் செலுத்துறதுனால நமக்கு கூடுதலாக இன்னொரு சம் அஷ்யூர்டு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் அது வந்து ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து இதெல்லாம் வந்து அடிஷ்னல் பெனிஃபிட். இப்போது இந்த பாலிசியை வந்து ஒரு 30 வயதுடைய நபர் வந்து 10 லட்சம் பாலிசி எடுத்தால் என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத உதாரணமாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு 30 வயதுடைய நபர் வந்து 10 லட்ச ரூபாய் பாலிசி எடுத்தாங்கன்னா 5 ஆண்டுகள் ப்ரீமியம் செலுத்துவதாக சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஃபஸ்ட் இயரில் வந்து 2,31,572 ப்ரீமியம் வரும். செகண்ட் இயரில் பார்த்தீங்கன்னா 2,26,586. அதுக்கப்புறமாக இதே ப்ரீமியம் தான் வரும். ஏன் இந்த மாறுபாடு அப்படின்னா ஜிஎஸ்டி ரேட்டு வந்து ஃபஸ்ட் இயருக்கும் செகண்ட் இயருக்கும் சப்சிக்வெண்ட் இயருக்கும் வந்து ஜிஎஸ்டி ரேட் வந்து மாறுபடும். அதனால் வந்து இந்த ப்ரீமியம் டிஃப்ரென்ஸ் இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இவருடைய 41வது வயதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து 1 லட்ச ரூபாய் வருஷா வருஷம் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு ஆப்ஷன், ரெகுலர் பிளான். இன்னொரு ஆப்ஷன் ஃப்ளெக்ஸி பிளான்ஸ். இந்த ஃப்ளெக்ஸி பிளானில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த 1 லட்ச ரூபாய் வந்து எல்ஐசிலே வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கு வந்து 5.5% கேரண்டீடாக கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அவருக்கு வந்து வருஷா வருஷம் அது வந்து அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு அவருடைய அக்குமுலேஷன் வந்து 65 வயசில் பார்த்தீங்கன்னா 51 லட்ச ரூபாய் சேர்ந்துருக்கும். அதுவே அவருடைய 75 வயதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் சேர்ந்துருக்கும். 87 வயசில் பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபாய் சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த சார்ட் படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இது போன்ற உங்களுக்கும் உங்களுடைய ப்ரீமியம் வந்து சரியாக தெரியணும், உங்களுடைய பெனிஃபிட்ஸ் வந்து என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு வந்து உங்களுடைய பெயர், முழு பிறந்த தேதி, மந்த்து, இயரு, டேட்டு எல்லாமே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வைத்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் அந்த சார்ட்டில் இருக்கிற பாதி என்ன ப்ரீமியம் என்ன பெனிஃபிட்டு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து அனுப்பி வைக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவில் கேட்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு எல்ஐசி மட்டுமல்லாமல் மற்ற முதலீட்டு திட்டங்கள், mutual fund, fixed deposit, health insurance போன்ற திட்டங்கள் போன்ற விவரங்கள் தேவையெனிலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். முதலீடு செய்வதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஏற்கனவே நீங்கள் வேறு முதலீடு முகவர் மூலமாகவோ ஆலோசகர் மூலமாகவோ முதலீடு செய்திருந்தாலும் உங்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்தி கொண்டு முதலீடை தொடர்வதற்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் உங்களை மற்றொரு கூடுதல் தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.